வணக்கம். இன்னைக்கு நாம் வழு, வழாநிலை, வழு அமைதி இந்த மூணும் தான் பார்க்க போகிறோம். வழு அப்படின்னு சொன்னால் இலக்கண முறை இல்லாமல் பிழையாக பேசுவது. ஏன்னா இலக்கணத்தோடு பேசுவதுங்கிறது ஒரு ஒன்று, இலக்கணம் மீறி அந்த இலக்கணத்துக்கு வரையறைக்கு உட்படாமல் பேசுவது, அதை வந்து வழு அப்படின்னு நாம் குறிப்பிடுறோம். வழாநிலை அப்படின்னா இலக்கண முறைப்படி பேசுறது, இலக்கண முறைப்படி எழுதுறது. வழுன்னா இலக்கண முறைப்படி எழுதாதது, இலக்கண முறைப்படி பேசாதது ரெண்டுமே வரும். வழாநிலை அப்படின்னா இலக்கண முறைப்படி பேசணும், இலக்கண முறைப்படி எழுதணும். அதுக்கு பேர் வழாநிலை அப்படின்னு பேர். வழு அமைதி அப்படின்னா அது என்னங்க அப்படின்னா, வழுன்னா தெரியுது குற்றம், பிழை. அந்த பிழைய இலக்கண நூல் ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க, சில சமயம் பரவாயில்ல ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பிழையாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு காரணம் கருதி இலக்கண ஆசிரியர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தான் வழு அமைதி அப்படின்னு பேர். அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ இந்த வழு அமைதி எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்னா, திணை, பால், எண், இடம், காலம், மரபு. மரபு வழியாக பேசுறது கூட சில சமயங்களில் பிழையாகிறது. அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ திணை வழு அமைதி அப்படின்னா என்னன்னா, இப்போ தானே நம்ம ஜல்லிக்கட்டெல்லாம் பண்ணியிருப்போம்ல, காளையை பார்த்து வீரன் வந்துட்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ காளை என்பது அஃறிணை உயிர் தானே, அதை வந்து காளை வந்தது அப்படி தானே சொல்லணும். அதுக்கு வீரன்னு ஒரு பேர் வைக்கிறோம். வச்சு வீரன் வந்து விட்டான், வீரன் வந்தான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது மகிழ்ச்சி, நம்மளோட உவகையின் காரணமாக அஃறிணையை உயர்திணையாக சொல்லுவது தப்பு தான், இலக்கணத்துக்கு அது உட்படாதது தான். ஆனாலும் பரவாயில்ல, ஏற்றுக்கொள்ளலாம், மகிழ்ச்சியில் நம்ம சொல்கிறோம், ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வரும்போது அது திணை வழு அமைதியாகிறது. அடுத்தது பால் வழு அமைதி. பால்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆணை குறிப்பது ஆண்பால், பெண்ணை குறிப்பது பெண்பால், ஆணையும் பெண்ணையும் சேர்த்து குறிப்பது பலர்பால். வெறும் அஃறிணை உயிர் ஒன்றாக இருக்கும்போது அதுக்கு ஒன்றன் பால்னு பேர். நிறைய அஃறிணை, அதாவது ஆடு மாடுகள் எல்லாம் சேர்ந்திருந்தால் அதை பலவின் பால் அப்படின்னு சொல்கிறோம். பிரிவு, பால்னா பிரிவு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், மகள்கிட்ட ரொம்ப செல்லமாக இருப்போம். சில வீடுகளில் ஒரே ஒரு மகள் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி மகளை நம்ம என்ன சொல்லுவோம், வாடா என் செல்லம் அப்படின்னு சொல்லுவோம்.
அந்த மாதிரி வாடா எங்கடா போன அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, பெண் பிள்ளையை ஆண்பால் விகுதியோடு அழைப்பது அது பால்வழு. சில இடங்களில் பெண் ஆண் குழந்தைய வந்து பெண் மாதிரி கூப்பிடுவாங்க, வாடி என் தங்கம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி கூப்பிடும்போதும் பால் வழு அமைதி, அதுவும் மகிழ்ச்சியின் காரணமாக தான் நம்ம சொல்கிறோம், அதுவும் ஒரு அமைதி. அந்த மாதிரி மகளை மகனை போல அழைப்பது பால் வழு அமைதி. இடவழு அமைதி அப்படின்னா, இப்போ நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அமுதா சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, நான் சொன்னால் சரியாக இருக்கும் அப்படி தான் நான் சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி சொல்லாமல் அமுதா சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இந்த தன்மை என்ற பெயர் படர்க்கையாக மாறி வருகிறது. அது இடவழு, ஆனாலும் பரவாயில்ல, அமைதி, அதை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது காலவழு அமைதி. இப்போ நம்ம காலவழு அமைதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, கால வழு அமைதி, கால வழு அமைதி. இது ஏன் இங்கே வா போட்டிருக்கேன் தெரியுதா? வழுவும் அமைதியும் சேரும்போது, இந்த ரெண்டு எழுத்தும் சேரும்போது இங்கே வகரம் வரும். அதனால் கால வழு அமைதி அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போது நான் வந்து இதை இங்கே எழுதிக்கிட்டு இருக்கேன். அங்கே வெளியில் என்னை யாரோ கூப்பிடுறாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நான் அங்கே போகல, போகாமையே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது. இப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த நேரத்தில் யாராவது வந்து எங்கே புறப்பட்டியா அப்படின்னா, இதோ வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வேலையை தொடர்ந்து கொண்டு இருப்போம். அந்த மாதிரி இந்த எதிர்காலத்தில், இப்போ நிகழ்காலத்தில் நடக்கிறத வருகிறேன் அப்படின்னு சொல்லாமல் வந்துட்டேன் அப்படின்னு நம்ம இறந்த காலத்தில் சொல்கிறது. வருவேன் அப்படி கூட சொல்கிறது இல்லை, வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வராமையே சொல்கிறோம். அந்த மாதிரி காலத்தை மாற்றி சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் விரைவின் காரணமாக சொல்லுகிறேன், அதனால் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அடுத்தது மரபு வழு அமைதி. மரபு வழு அப்படின்னா என்ன அப்படின்னா, காலங்காலமாக, மரபுன்னா முதல்ல என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். காலம் காலமாக நம்முடைய முன்னோர்கள் எதை எப்படி சொல்ல வேண்டும், எழுத வேண்டும் என்று முறைப்படுத்தி வைத்திருக்கிறார்களோ அந்த மரபை நாம் மாற்றி சொல்லும்போது அது ஏற்புடையதாக இருக்கிறது என்று இலக்கண ஆசிரியர்கள் சொன்னால் அது மரபு வழு அமைதி ஆகும். இப்போ என்ன சொல்கிறோன்னா, புத்தகம், இப்போ நான் சொல்கிறேன் புத்தகம் நான் வாங்கியது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல புத்தகம் என்னால் வாங்கப்பட்டது அப்படி தானே நான் சொல்லணும், அப்படி தானேங்க சொல்லணும். புத்தகம் நான் வாங்கியதுன்னு சொல்லாமா? புத்தகம் என்னால் வாங்க, நான் தானே போய் வாங்கிட்டு வந்தேன், புத்தகமாக வாங்குச்சு. அப்போது இந்த செயப்பாட்டு வினையில் வரவேண்டியதை புத்தகம் நான் வாங்கினேன் அப்படின்னு இந்த தன்மை மாறி நம்ம சொல்கிறது. இன்னும் எளிமையாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம எப்போவுமே நம்முடைய பாடல்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லு தான் கத்தும் குயிலோசை அப்படின்னு சொல்லுவோம். அங்கே இது நாய் குரைப்பது அப்படின்னு சொல்கிறத விட நாய் கத்துதுங்கிறவங்கெல்லாம் இப்போ நிறைய பேர் மரபு மாதிரி பேசுகிறாங்க. அங்கே நாய் கத்துது, அங்கே வந்து கோழி கத்துது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இப்போது முன்னால் காலங்களில் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம். கோழின்னா கொக்கரித்தது, சேவல்னா கூவியது, குயில்னா ப வந்து என்ன சொல்லணும், பாடியது அப்படி தானே சொல்லணும். கிளின்னா கொஞ்சியது அப்படி தானே சொல்லணும். கிளி கத்துச்சிங்கிறோம், கழுதையும் கத்துச்சிங்கிறோம், மாடும் கத்துச்சிங்கிறோம், எல்லாத்துக்கும் கத்துது அப்படின்னு சொல்கிறோம். மாடுன்னா கதறும் அப்படி தான் சொல்லணும், மாடு கதறியது அப்படி தான் சொல்லணும். இதெல்லாம் மரபு சொற்கள். இந்த மரபையெல்லாம் நாம் மாற்றி சொல்கிறது. இப்போது எங்கள் வீட்டு தோட்டத்தில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், எங்கள் வீட்டு தோப்பில் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தோப்புக்கும் தோட்டத்துக்கும் கூட வேறுபாடு இருக்குது. தோப்பு அப்படின்னா பெரிய பெரிய மரங்கள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு தான் தோப்பு அப்படின்னு பேர். பழமரமாக இருக்கலாம், நிழல் மரமாக இருக்கலாம், நீண்ட காலம் இருக்கக்கூடிய மரமாக இருக்கலாம். தோட்டம் அப்படின்னு சொன்னால் என்ன பொருள் அப்படின்னா, மரம் இருக்கும், செடி இருக்கும், கொடி இருக்கும், புல் இருக்கும், எல்லாமே கலந்து கிடக்கக்கூடிய இடத்துக்கு தோட்டம் அப்படின்னு பேர். அதை கூட இன்றைக்கி வந்து மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அதனால் இந்த மரபு அந்த சொல் மாறாமல் பேசணும். அப்படி மாறிட்டா கூட பரவாயில்ல அப்படின்னு நாம் ஏற்றுக்கொள்கிறோம்ல. காக்கா கத்துது அப்படின்னு சொல்கிறோம். காக்கா க காக்கை கரையும் அப்படி தானே நம்ம சொல்லணும். காக்கை கரையும் அப்படிங்கிறது தான் மரபு. நாம் என்ன சொல்கிறோம்? காக்கை கத்தியது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சொல்லலாமா? சொல்லக்கூடாது. மரபுல காக்கை கரைந்தது அப்படிதான் சொல்லணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? கத்தியது அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி சில இடங்கள்ல சொன்னாலும் பரவாயில்லை அப்படின்னு நாம் ஏற்றுக்கொள்கிறோம்ல, அதுக்கு மரபு வழு அமைதி அப்படின்னு பேர். சரிங்களா? இப்போ வழுனா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். வழுனா இலக்கண முறைப்படி பே பேசுவதும் எழுதுவதும் செய்யாமல் இருப்பது. வழாநிலை அப்படின்னா இலக்கண முறைப்படி பேசுவதும் எழுதுவதும். வழு அமைதினா பிழையாக இருந்தாலும் இலக்கண ஆசிரியர்கள் ஏற்றுக்கொண்டால் அதை பரவாயில்லன்னு போகிறது. இதுதான் வழு அமைதி அப்படின்னு பேர். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும், உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். மிக எளிமையாக நான் உங்களுக்கு இலக்கணத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரியா? நன்றி.